எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் பதினாலு டு பதினாறாம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ ஒரு த்ரீ டேஸ் வந்து பெண்டிங் இருக்கும் இல்லையா Current Affairs. So அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருபத்தி ஏழாம் தேதி current affairs live class start பண்ணுறோம். குரூப் ஃபோருக்காக படிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வெரி ஷார்ட் பீரியடில் ஒன் இயர் Current Affairs cover பண்ணுற வகையில் அந்த கிளாஸ் வந்து போடுறோம். ஸோ அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில், பே பண்ணுற டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ Current Affairs பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பள்ளி செல்லா குழந்தைகளின் எண்ணிக்கை எத்தனை கோடியாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கோடி. ஸோ உலகம் முழுக்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா பள்ளி செல்லா குழந்தைகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கோடியாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யுனெஸ்கோ உலகளாவிய கல்வி கண்காணிப்பு குழுவுடைய அறிக்கையில வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்ததை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து ரெண்டு புள்ளி ஒரு கோடி பேர் வந்து பள்ளிக்கு செல்லலைன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து இந்த வருஷம் இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கோடி பேர் பள்ளிக்கு செல்லாத குழந்தைகளோட எண்ணிக்கை இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட ஒப்பிடும்போது ரெண்டு புள்ளி ஒரு கோடி உயர்ந்திருக்கு அந்த பள்ளிக்கு செல்லா குழந்தைகளோட எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த யுனெஸ்கோ உலகளாவிய கல்வி கண்காணிப்பு குழு அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம எஸ்டிஜி கோல்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். எஸ்டிஜி கோல்ஸ்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், அதாவது நிலையான வளர்ச்சி இலக்குகள். சைனாவுடைய ஒரு பதினேழு இலக்குகள் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அடையணும்னு சொல்லிட்டு இருக்கு. வறுமையை ஒழிக்கணும், பாலின சமத்துவத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு பதினேழு கோல்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணுதான் தரமான கல்வியை அனைவருக்கும் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்காவது கோலா, இலக்கு நான்கு, நான்காவது இலக்காக இந்த பதினேழு கோல்ல ஒண்ணு இருக்கு. ஸோ அந்த இலக்கு இந்த உலக அளவில் எந்த அளவுக்கு எட்டப்பட்டிருக்கு, அதோட நிலை என்ன அப்படின்னு சொல்லி தான் ஆய்வு செஞ்சு இந்த அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கோடி பேர் வந்து பள்ளிக்கு செல்லாம இருக்காங்க குழந்தைகள் அப்படின்னு சொல்லி அதுல தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இலக்கை அடைவதற்காக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஆரம்ப கல்வி அளவுல ரெண்டு சதவீதம், அப்புறம் கீழ் இடைநிலை கல்வி அளவுல அஞ்சு சதவீதம், மேல் இடைநிலை கல்வி அளவுல பதினாறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கு செல்லாத குழந்தைகளோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு தேசிய அளவில் எல்லா நாடுகளும் இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இந்த இலக்கு எட்டுனா ரெண்டாயிரத்தி முப்பதுல பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு செல்லாத குழந்தைகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது பதினாறு புள்ளி அஞ்சு கோடியாக குறையும் அப்படின்னு இந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், உச்சநீதிமன்ற தீர்ப்பால் அரசு பணியாளர் தேர்வு முறையில் ஏற்பட்ட மாற்றம் குறித்து ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option D, G M Akbar Ali. So இதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, குரியன் ஜோசப். இவர் வந்து ரீசெண்டா நம்ம தமிழக மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான உறவு குறித்து ஆய்வு செய்யறதுக்காக இவருடைய தலைமையில உயர்நிலை குழு அமைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் அலாவுதீன். ஸோ இவர் தலைமையில அதாவது ஏழாவது நிதிக்குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. ஏழாவது மாநில நிதி ஆணையமானது அலாவுதீன் அவர்கள் தலைமையில அமைக்கப்பட்டிருக்கு. ராதாகிருஷ்ணன், இவர் இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவர். ஸோ இவர் தலைமையில தான் என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி சார்பில் நடத்தக்கூடிய தேர்வுகளில் முறைகேடுகளை குறைக்கணும், பாதுகாப்பானதாக தேர்வை நடத்தணும் அப்படிங்கிறது குறித்து ஆய்வு செய்யறதுக்காக ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில உயர்நிலை குழுவானது மத்திய கல்வி அமைச்சகம் அமைச்சிருக்கும். அடுத்து இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஒரு லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அந்த அரசு பணியாளர்களை தேர்வு செய்யறது, அவங்கள வந்து பதவி உயர்வு செய்யறது, இது போன்ற நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஒரு தீர்ப்பு அளிச்சிருப்பாங்க. ஸோ அந்த தீர்ப்புனால நம்ம தமிழ்நாட்டில் ஏற்கனவே பின்பற்றப்பட்ட முறைகளானது மாற்றம் செய்யப்படுது. ஸோ இப்படி மாற்றம் பண்றதுனால என்ன பாதிப்புகள் ஏற்படும், ஸோ அதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது குறித்து ஆய்வு செய்யறதுக்காக தான் இப்போ வந்து ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி எம் அக்பர் அலி தலைமையில ஒரு உயர்நிலை குழுவானதை அமைச்சிருக்காங்க. மூன்று மாதங்கள்ல இவங்க அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இந்த குழு. சரி கவனிங்க, எதை ஆய்வு செய்யும் இந்த குழு அப்படின்னா அரசு பணிகள்ல பாத்தீங்கன்னா நேரடி நியமனங்கள்ல வந்து பிற்படுத்தப்பட்டவங்க, அதாவது பேக்வேர்ட் கிளாஸ் பிசி, அடுத்து பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம் பிசிஎம், அடுத்து பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அதாவது மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸ் எம்பிசி, பட்டியலினத்தவங்க அதாவது ஷெட்யூல்டு கேஸ்ட், பழங்குடியினர் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு இடஒதுக்கீடு அளிச்சிருக்காங்க. அரசு பணிகள்ல நேரடி நியமனங்கள்ல இவங்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு இருநூறு புள்ளி சுழற்சி முறையானது பின்பற்று வந் பின்பற்ற வரப்பட்டது. ஸோ இப்போ அதன் மூலமா பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா நியமனங்கள்ல வந்து சமூக நீதி அப்படிங்கிறது பின்பற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ லாஸ்ட் இயர் உச்சநீதிமன்றம் வழங்கின தீர்ப்புனால இந்த முறை இந்த நியமன முறையானது மாத்துறாங்க. ஸோ அது மாற்றுறதுனால இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு காரணமாக அரசு பணியாளர்கள் தேர்வு முறை, பதவி உயர்வு நடைமுறையில மாற்றம் ஏற்படுது. ஸோ அந்த மாற்றம் தொடர்பாகவும் அதனால் உருவான பாதிப்பு என்ன, வருங்காலத்துல என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு ஆய்வு செய்யறதுக்காக தான் இப்போ குழுவானது அமைச்சிருக்காங்க. அந்த குழு மூன்று மாதங்கள்ல அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தேர்ட் கொஸ்டின், கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவின் கீழ் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்கிறார்? Answer article two hundred. So சட்டப்பிரிவு இருநூறின் கீழ் தான் மாநில சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் வந்து ஒப்புதல் அளிக்கிறார். ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்ட மருத்துவ கழிவுகள் மசோதாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த சட்டப்பிரிவின் கீழ் அப்படின்னா சட்டப்பிரிவு இருநூறின் படி. இப்போ இந்த மருத்துவ கழிவுகள் மசோதா எதுக்கானது அப்படின்னா, இப்போ உயிரி மருத்துவ கழிவுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து பொது இடங்கள்ல கொட்டுறாங்க அப்படின்னா எந்த ஒரு விசாரணையும் இல்லாம அவங்களை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில அடை அடைக்கிறதுக்கு வழிவகை செய்யும் வகையில தான் இந்த மருத்துவ கழிவுகள் மசோதா அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுக்கு இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த மசோதா பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த உயிரி கழிவுகளை மேலாண்மை செய்வதற்கான சட்டத்தை திருத்தம் செய்யும் வகையில தான் இந்த மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்த நான்காவது கேள்வி, ஜெர்மனியில் நடைபெற்ற உலக துப்பாக்கி சுடுதல் போட்டியில் சுருச்சி சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். ஸோ இப்போ ஜெர்மனியில பார்த்தீங்கன்னா உலக துப்பாக்கி சுடுதல் போட்டியானது நடைபெற்றிருக்கு. அதுல இந்திய வீராங்கனை சுருச்சி சிங் அவர்கள் வந்து மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவுல தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவின் ஆர்யா போல்ஸ் போல்சே அப்புறம் அர்ஜுன் பபுதா ஆகியோர் இணை பத்து மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு அணிகள் பிரிவுல தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க.
ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் பேறுகால இறப்பு விகிதம். ஆன்சர் ஆப்ஷன் சி முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு. ஸோ பேறுகால இறப்பு விகிதம் எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா, ஒரு லட்சம் பிரசவம் நடக்குது அப்படின்னா அதுக்கு எத்தனை பேறுகால இறப்பு நடக்குது? கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்ப காலத்துலேயோ இந்த ப்ரெக்னென்சி டைம்ல வந்து பிரசவம் நடந்திருக்கு இல்லையா, பிரசவத்துக்கு அப்புறமா நாற்பத்தஞ்சு நாட்கள்ல உயர் ரத்த அழுத்தம் இல்லைன்னா அதீத ரத்த போக்கு இது போன்ற காரணங்களால இறக்குறாங்க. ஸோ அதுதான் நம்ம பேறுகால இறப்பு அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த ஒரு லட்சம் பிரசவங்களுக்கு எத்தனை இறப்புகள் ஏற்படுது அப்படிதான் கால்குலேட் பண்றாங்க பேறுகால இறப்பு விகிதம். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் பிறப்புகள், அதாவது பிரசவங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுல முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு இறப்புகள் ஏற்படுது பேறுகால இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேறுகால இறப்பு விகிதம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பதினெட்டு கோடியில இருபத்தஞ்சு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளானது அமைக்கப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேறுகால இறப்பு விகிதமானது ஒரு லட்சம் பிரசவங்களுக்கு முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறாக இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் இறப்பு விகிதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆயிரம் பிரசவம் ஏற்படுது அப்படின்னா ஏழு புள்ளி நான்காக அதை குறைச்சிருக்காங்க. ஆயிரம் பிரசவங்கள்ல குழந்தைகள் பிறக்குது அப்படின்னா அதுல ஏழு புள்ளி நான்கு குழந்தைகள் உயிரிழக்குது. ஸோ குழந்தைகள் இறப்பு விகிதம் ஏழு புள்ளி நான்காக இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, பிஎம்இஜிபி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. ஸோ பிஎம்இஜிபி திட்டம் அதாவது என்னன்னா Prime Minister's Employment Generation Programme, அதாவது பிரதம மந்திரியின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம், அதை தான் பிஎம்இஜிபி அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்கிறோம். இது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த பிஎம்இஜிபி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இப்போ எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி நான்கு பயனாளிகளுக்கு முந்நூறு கோடி விளிம்பு தொகை மானியமானது விடுவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு காதி மற்றும் கிராம தொழில்கள் ஆணையத்துறை தலைவரான மனோஜ்குமார் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பி பிஎம்இஜிபி திட்டம் எதுக்காக, இது எப்போ தொடங்குனாங்க, எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா இது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தொடங்கியிருக்காங்க. இது வந்து அதாவது சிறு குறு நடுத்தர தொழில் அமைச்சகத்தினாலதான் செயல்படுத்தப்படுகிறது. எதுக்காக அப்படின்னா கிராமப்புறங்கள்லையும் நகர்ப்புறங்கள்லையும் வேலை வாய்ப்பு வந்து ஜென்ரேட் பண்ணணும், அதாவது அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க ரெண்டாயிரத்தி எட்டுல. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துறதுக்காக இப்போ தொழில் தொடங்க விரும்புறாங்க அப்படின்னா அவங்க தொழில் தொடங்குறதுக்கு கடன் உதவி கொடுக்குறாங்க. இப்போ ஒருத்தர் தொழில் தொடங்குறாரு, இப்போ ஒரு ஜவுளி கடை வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜவுளி கடைக்கு கடன் கொடுக்குறாங்க, ப்ளஸ் மானியம் கொடுக்குறாங்க. அந்த தொழில் தொடங்கும் போது அங்கே ஜவுளி கடையில் ஒர்க் பண்றதுக்கு பணியாட்களையும் நியமிப்பாங்க இல்லையா, அப்போ வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இங்கே ஜென்ரேட் ஆகுது இல்லையா. ஸோ அந்த மாதிரி தொழில் தொடங்குவதன் மூலமாக வேலை வாய்ப்பு அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த பிஎம்இஜிபி அப்படிங்கிற ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல இணையணும் அப்படின்னா குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், அவங்களுடைய வயது பதினெட்டு வயது அல்லது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்களா இருக்கணும். ஸோ இப்போ அவங்க கிராமப்புறங்கள்ல நகர்ப்புறங்கள்ல இப்போ தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா உற்பத்தி சார்ந்த தொழில் தொடங்குறாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்குறாங்க. சேவை சார்ந்த தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் வங்கி கடனானது வழங்கப்படுகிறது.
ஏழாவது கேள்வி, தேசிய விருது பெற்ற வ உ சிதம்பரனார் துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் தூத்துக்குடி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தூத்துக்குடியில் அமைந்துள்ள வ உ சிதம்பரனார் துறைமுகத்துக்கு வந்து இந்த சரக்கு முனையத்தை வந்து அதிகமான சரக்குகளை கையாளும் வகையில் சரக்கு முனையத்தை மேம்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் அது குறைந்த நிதியில மேற்கொண்டதுக்காக செலவுகளை வந்து சரியாக கட்டுப்படுத்தியமைக்காக இந்த தேசிய விருதானது வ உ சிதம்பரனார் துறைமுகத்துக்கு இப்போ வழங்கப்பட்டிருக்கு. சரி கவனிங்க, இப்போ தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்துக்கு பார்த்தீங்கன்னா செலவு நிர்வாகத்துக்காக தேசிய விருது வழங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான செலவு நிர்வாகத்துக்காக இந்திய அடக்க விலை நிர்ணய கணக்கியல் நிறுவனம் போக்குவரத்து மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் பிரிவில் தேசிய விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருதை இந்த துறைமுகம் பெறுறது இது செவன்த் டைம். ஏற்கனவே two thousand eight, twelve, fifteen, sixteen, seventeen, எயிட்டீனில் பெற்றிருக்கு. இப்போ இந்த வருஷம் இந்த விருதை பெறுது ஏழாவது முறையாக. அடுத்து எட்டாவது கேள்வி, புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தில் நாட்டிலேயே தமிழகம் டேஷ் சதவீத தேர்ச்சி பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளது. ஆன்சர் நூறு சதவீதம். ஸோ புதிய பாரத எழுத்தறிவு திட்டம், அதாவது நியூ இந்தியா லிட்ரஸி ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அதாவது என்னன்னா இந்த ஸ்கீம் எதுக்காகனா இப்போ பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவங்க பார்த்தீங்கன்னா கல்வி அறிவே படிக்கவே இல்லை, பள்ளிக்கே போகலை, பள்ளிக்கு போகாமல் படிக்காமல் எழுத படிக்க தெரியாமல் இருக்காங்க இல்லையா, கல்வி பெறாத பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவங்க, அவங்களுக்கு தன்னார்வலர்கள் மூலமாக அவங்களுக்கு அடிப்படை கல்வி அறிவு எழுத்தறிவு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா போன வருஷம் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நூறு சதவீத தேர்ச்சியை வந்து பெற்றிருக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சரி கவனிங்க, நாட்டிலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா எழுதி அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணியிருக்காங்க. நூறு சதவீத தேர்ச்சியை வந்து இந்தியா தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில். ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பள்ளி சாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்ககம் சார்பில் தான் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் மத்திய அரசுடைய திட்டம். எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. எதுக்காகனா கல்வி கற்காத பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு கல்வி அறிவு வழங்கணும், அடிப்படை எழுத்தறிவு கல்வியை வழங்கணுங்கிறதுக்காக. இந்த ஸ்கீம்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள அஞ்சு கோடி பேருக்கு கல்வி கற்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு மத்திய அரசுனால. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் கோப்பையை எந்த அணி வென்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா. ஸோ இப்போ ரீசனாக நடைபெற்ற உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் கோட்டை கோப்பையை பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா அணி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனல்ஸில் வந்து ஆஸ்திரேலியா அணியை அஞ்சு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸில் முதன்முறையாக ஐசிசி பட்டத்தை வந்து தென்னாப்பிரிக்கா வின் பண்ணியிருக்கு.
அடுத்து பத்தாவது கேள்வி, ஆசிய வளர்ச்சி வங்கி எந்த மாநிலத்திற்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி கடன் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் குஜராத். ஸோ குஜராத் மாநிலத்துக்கு தான் இப்போ ஆசிய வளர்ச்சி வங்கி, அதாவது ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி கடன் வழங்குறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த கடன் வந்து குஜராத்துக்கு வழங்குறாங்கன்னா, குஜராத்தை ஒரு தொழில் மையமாக மாற்றணும், அங்கே எதிர்காலத்துக்கான வேலை வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஆசிய வளர்ச்சி வங்கி குஜராத் மாநிலத்துக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி கடனை வந்து வழங்குறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம். ஸோ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா கலைஞர் காப்பீடு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ சுகாதார சேவைகளை வழங்கணும், இலவசமாக மருத்துவ சிகிச்சைகளை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கலைஞர் காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த திட்டத்தை விரிவாக்கம் செஞ்சு இதோட பேரை வந்து முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம் சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா கடந்த ஃபோர் இயர்ஸ் நான்கு ஆண்டுகள்ல எண்பத்தி ஒரு லட்சம் பேர் பயன்பெற்றிருக்காங்க. எக்ஸாக்டா பார்த்தோம்னா எண்பத்தி ஒரு லட்சம் முப்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஆறு பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க. அஞ்சு லட்சம் வரைக்கும் இலவசமான மருத்துவ சிகிச்சைகளானது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கோடியில இந்தியாவில வந்து ரெண்டாவது தேசிய முதியோர் நல மையமானது கிண்டியில அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மதுரையில வந்து அமைச்சிருக்காங்க. இருநூத்தி நாற்பது கோடியில அதிநவீன வசதிகளோட ஆயிரம் படுக்கைகளோட பதினஞ்சு அறுவை சிகிச்சை அரங்குகளோட கட்டப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் போக்குவரத்து அணுகல் வழிகாட்டுதல் அப்படிங்கிற பேர்ல இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து பயணிப்பதற்காக பேருந்துகளை அவங்களுக்குன்னு தனியா வந்து இடம் ஒதுக்கப்பட்டிருக்கணும். வீல் சேர் போறவங்களுக்கு அங்கே ஒரு தனி இடமானது ஒதுக்கப்பட்டிருக்கணும். அடுத்து இப்போ பஸ்ல போறாங்க அப்படின்னா பஸ்ல பாத்தீங்கன்னா தாழ்ந்த தளமா இருக்கணும். ஸோ நம்ம கால் வச்சு ஏறி தானே போகிற மாதிரி பஸ்ஸோட என்ட்ரன்ஸ் இருக்கும். அப்படி இல்லாம தாழ்வான தளப்பகுதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான சீட்டை வந்து உறுதிப்படுத்தணும் பேருந்துகள்ல அப்படின்னு சொல்லி இந்த வழிகாட்டுதல்ல தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ டாடா நிறுவனத்துக்கு சொந்தமான டாடா குழுமத்துடைய ஏர் இந்தியா நிறுவனத்துல தானே இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, இந்த ஃப்ளைட் கிராஷ் நடந்துச்சு அகமதாபாத் டு லண்டன் பயணிச்ச விமானத்துல. ஸோ அதில் நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க இல்லையா? அந்த விமானம் வந்து எந்த ரகத்தை சேர்ந்தது அப்படின்னா Boeing seven eight seven Dreamliner தான் அந்த விமானத்துடைய ரகம். இதோட பேர் என்ன? டாடா ஏர் இந்தியா நிறுவனத்துடைய சொந்தமான விமானமாக தானே இது இருக்கு. ஸோ அதுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த இந்த ரக இந்த ரகத்தை சேர்ந்த விமானத்துடைய பேர் என்ன ஏர் இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஐ ஒன் செவன்டி ஒன், அதாவது Air India one seventy one அப்படிங்கிறது தான் அதோட பேரு. ஸோ இந்த விமானத்தில் என்ன என்ஜின் பயன்படுத்திருக்காங்க அப்படின்னா ஜிஇ என்எக்ஸ் அப்படிங்கிற என்ஜின். இதை தயாரிக்கக்கூடிய நிறுவனம் எது அப்படின்னா ஜிஇ ஏரோஸ்பேஸ் நிறுவனம் தான் இதை வந்து தயாரிக்குது. அது மட்டும் இல்லாமல் டாடா குழுமத்துடைய தலைவர் யாருன்னா என் சந்திரசேகரன். நெக்ஸ்ட் உத்தரப்பிரதேச மாநிலத்துல குஷி நகர்ல பாத்தீங்கன்னா மாதிரி ராக்கெட் ஏவுதல் சோதனையானது நடத்தப்பட்டிருக்கு வெற்றிகரமாக முதன் முறையாக. அடுத்து தமிழ்நாட்டுல நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையில பாத்தீங்கன்னா இலங்கையுடைய காங்கேசன் துறைமுகம் வரைக்கும் பயணிகள் கப்பல் சேவையானது இன்னும் ஒரு ஆண்டுக்கு நீட்டிக்க போறாங்க. அதுக்கு எட்டு புள்ளி ஆறு ரெண்டு கோடி நிதியை வந்து இந்தியா விடுவிக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பீகார்ல பாத்தீங்கன்னா பக்சர் அப்படிங்கிற மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ரயில் விபத்து நடந்திருக்கும். அதுல நான்கு பேர்கிட்ட உயிரிழந்திருப்பாங்க. ஸோ அதை அடுத்து ரயில் விபத்துகளை குறைக்கிறதுக்காக அது தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக முன்னாள் ரயில் பாதுகாப்புக்கான ஆணையரான சுவோமோய் மித்ரா தலைமையில ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அந்த குழு அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில நிறைய பரிந்துரைகள், ரயில் விபத்துகளை தடுப்பதற்கு என்ன பரிந்துரைகள் வேணும்னா கொடுத்துருப்பாங்க. அதுல ஒன்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த ரயில் ஓட்டுநர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஓட்டுநர் பெட்டியில வந்து குரல் பதிவு வசதியை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருப்பாங்க. Next Queens Club W T A five hundred tennis போட்டியில பாத்தீங்கன்னா டாட்ஜனா மரியா வந்து சாம்பியனா இருக்காங்க. இந்த போட்டியில சாம்பியனான வயதான வீராங்கனை வந்து இந்த டாட்ஜனா மரியா. அடுத்து ஸ்டட்கர்ட் ஓப்பன் ஏடிபி டென்னிஸ் போட்டியில அமெரிக்காவுடைய டெய்லர் ஃபிரிட்ஸ் வந்து சாம்பியனா இருக்காங்க. Indian Oil U T T season six table tennis போட்டியில பாத்தீங்கன்னா மும்பை அணி வந்து முதன் முறையா சாம்பியனா இருக்காங்க. அடுத்து லெபேமா ஓப்பன் டென்னிஸ் போட்டியில மகளிர் ஒற்றை பிரிவுல பெல்ஜியத்துடைய எலைஸ் மெர்டென்ஸ் வந்து சாம்பியனா இருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பள்ளி செல்லா குழந்தைகளின் எண்ணிக்கை எத்தனை கோடியாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கோடி. இரண்டாவது கேள்வி, உச்சநீதிமன்ற தீர்ப்பால் அரசு பணியாளர்கள் தேர்வு முறையில் ஏற்பட்ட மாற்றம் குறித்து ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option D G M Akbar Ali. கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவின் கீழ் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்கிறார்? Answer article two hundred. ஜெர்மனியில் நடைபெற்ற உலக துப்பாக்கிச்சுடுதல் போட்டியில் சுருச்சி சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கம். தமிழகத்தில் பேறுகால இறப்பு விகிதம்? ஆன்சர் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு. பிஎம்இஜிபி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. தேசிய விருது பெற்ற வ உ சிதம்பரனார் துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? Answer option C Thoothukudi. புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தில் நாட்டிலேயே தமிழகம் டேஷ் சதவீத தேர்ச்சி பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளது. ஆன்சர் நூறு சதவீதம். உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் கோட்டை கோப்பையை எந்த அணி வென்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா. ஆசிய வளர்ச்சி வங்கி எந்த மாநிலத்தில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கடன் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது? Answer option A Gujarat. So இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.